பரிசுத்தமுள்ள தகப்பனே, கிருபையாய் தந்திருக்கிற இந்த புதிய நாளுக்காக நன்றி ஆண்டவரே. இந்த மாதத்தின் கடைசி நாளான 30வது நாளுக்காக தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பிதாவாகிய தேவனுக்கு ஸ்தோத்திரம், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு ஸ்தோத்திரம், பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரம். யெகோவா தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஈரே எல்லாவற்றையும் பார்த்து கொள்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷாலோம் சமாதானம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ஷம்மா தம் சமூகம் அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா நிசி எங்கள் ஜெயக்கொடியானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா இலியோன் உன்னதமான கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ரோஹி எங்கள் மெய்ப்பரானவரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சிட்கேனு நீதியாயிருக்கிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா சபையோத் சேனைகளின் கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா மெகாதீஸ் பரிசுத்தமாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா ராஃபா சுகமளிக்கிற தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா உசேனு உருவாக்குகிற கர்த்தரே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹினு எங்களுடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹா உம்முடைய தேவனே மக்கு ஸ்தோத்திரம். யெகோவா எலோஹே என் தேவனே மக்கு ஸ்தோத்திரம். எலோஹீம் எங்கும் நிறைந்தவரே மக்கு ஸ்தோத்திரம். எல் ஷடாய் சர்வ வல்லமை உள்ளவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவே மக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக அந்த பூமியில வந்த தேவகுமாரனே மக்கு ஸ்தோத்திரம். உலகத்தின் பாவங்கள் சாபங்கள் நோய்களை சுமர்ந்து தீர்த்த தேவாட்டுக்குட்டியே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பரிசுத்த மரணத்தின் நிமித்தமாக பிசாசின் கிரியைகளை அழித்து அவன் தலையை நசுக்கினவரே மக்கு ஸ்தோத்திரம். உம்மை தேடி வருகிற பிள்ளைகளுக்கு விடுதலை அளிப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பை அருள் செய்பவரே மக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாய் வாழும் பொழுது நித்தியமான பரலோக வாழ்வை அருள் செய்பவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்களை அழைத்து கொண்டு போக மீண்டும் வரப்போகிறவரே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகைக்கு எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பவரே மக்கு ஸ்தோத்திரம். எங்கள் நுகங்களையும் கட்டுகளையும் அறுக்கிற பரிசுத்த ஆவியானவரே மக்கு ஸ்தோத்திரம். தேற்றரவாளனே மக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தினால் எங்களோடு பேசுபவரே மக்கு ஸ்தோத்திரம். ஜீவனுள்ள உம் வார்த்தைகளுக்காக மக்கு ஸ்தோத்திரம். குறைவற்ற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். பேதைகளை ஞானியாக்குகிற உம் வேதத்திற்காக ஸ்தோத்திரம். இருபுறமும் கருக்குள்ள பட்டயம் போன்ற உம் வேதத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பரிசுத்தமாயிருக்கிறவர்கள் இன்னும் பரிசுத்தமாயிருக்கட்டும் என்றீரே உமக்கு ஸ்தோத்திரம். சீக்கிரமாய் வரப்போகிறேன் என்றவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வருகைக்காக எங்களை காத்திருக்க செய்பவரே, எங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுடைய கண்கள் யாவும் உம்முடைய வருகையை காணப்போவதற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமை ஏறெடுக்கிறோம் எங்கள் பிதாவே, ஆமீன். உமக்கே மகிமை உண்டாவதாக. தகப்பனே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் கூட வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் வசனங்கள் 4 முதல் 11 வரை.
சகோதரரே, அந்த நாள் திருடனைப் போல உங்களை பிடித்து கொள்ளத்தக்கதாக நீங்கள் அந்தகாரத்தில் இருக்கிறவர்கள் அல்லவே. நீங்கள் எல்லோரும் வெளிச்சத்தின் பிள்ளைகளும் பகலின் பிள்ளைகளுமாயிருக்கிறீர்கள். நாம் இரவுக்கும் இருளுக்கும் உள்ளானவர்கள் அல்லவே. ஆகையால் மற்றவர்கள் தூங்குகிறது போல நாம் தூங்காமல் விழித்து கொண்டு தெளிந்தவர்களாயிருக்க கடவோம். தூங்குகிறவர்கள் ராத்திரியிலே தூங்குவார்கள், வெறி கொள்ளுகிறவர்கள் ராத்திரியிலே வெறி கொள்ளுவார்கள். பகலுக்குரியவர்களாகிய நாமோ தெளிந்தவர்களாயிருந்து விசுவாசம், அன்பு என்னும் மார்க்கவசத்தையும் ரட்சிப்பின் நம்பிக்கை என்னும் தலைச்சீராவையும் தரித்து கொண்டிருக்க கடவோம். தேவன் நம்மை கோம்பாக்கினைக்கு என்று நியமிக்காமல் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் ரட்சிப்படைவதற்கென்று நியமித்தார். நாம் விழித்திருப்பவர்களானாலும் நித்திரை அடைந்தவர்களானாலும் தம்முடனே கூட நாம் ஏகமாய் பிழைத்திருக்கும்படி அவர் நமக்காக மரித்தாரே. ஆகையால் நீங்கள் செய்து வருகிறபடியே ஒருவரையொருவர் தேற்றி ஒருவருக்கொருவர் பக்தி விருத்தி உண்டாகும்படி செய்யுங்கள் என்பதே. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. சர்வ வல்லமையுள்ள தகப்பனே, கிருபையானபடி வார்த்தைக்காக நன்றி அப்பா. ஆமீன். தகப்பனே, உம்முடைய ரகசிய வருகை மிகவும் சமீபித்திருக்கு. எல்லா அடையாளத்தையும் நாங்கள் அனுதினமும் பார்த்து கொண்டிருக்கோம். நாங்கள் சோர்ந்து போகாதபடி விழித்திருந்து ஜெபிக்க கர்த்தர் அருள் செய்வீராக. நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்க கர்த்தர் கிருபை தருவீராக. திருடனை போல வருவேன் என்று சொல்லியிருக்கிறேன் ஆவியானவரே. ஆமீன் அப்பா. தகப்பனே, நாங்கள் தூங்குகிறவர்களாய் இராதபடிக்கு, அசதியுள்ளவர்களாய் இராதபடிக்கு விழித்திருந்து ஜெபிக்கவும் உம்முடைய வருகைக்கு ஒவ்வொரு நாளும் ஆயத்தப்பட்டு கொண்டிருக்கவும் தேவாதி தேவன் எங்களுக்கு அனுகிரகம் புரிவீராக. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம், எங்கள் செயல்கள், எங்களுடைய சிந்தனைகள், எங்கள் வாயின் வார்த்தைகள் சகலமும் அனுதினமும் சுத்திகரிக்கப்படுவதாக. தேவாதி தேவன் நீர் வரும்பொழுது நாங்கள் எதிர்கொண்டு வரத்தக்கதான கிருபை தாங்க அப்பா. உமக்கு நன்றி ஆண்டவரே. இவ்வேளையில ஒவ்வொரு குடும்பத்தையும் தேவ சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று கர்த்தர் வேலி அடைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எல்லா தீமைகளுக்கும் நீங்களாக்கி ரட்சிப்பீராக. ஒவ்வொரு குடும்பத்திலும் யெகோவா ஷாலோம் என்கிற சமாதானம் உண்டாகட்டும். யெகோவா ஷம்மாவாக உம்முடைய சமூகமே முன் செல்லட்டும். ஆமீன். பாதுகாப்பை அருள் செய்வீராக தகப்பனே. ஒவ்வொருவர் ஏறெடுக்கிற எல்லா திட்டங்களிலும் காரியங்களிலும் ஜெயக்கொடியாக யெகோவா நிசியாக நீர் கூட இருப்பீராக. எங்களுடைய ஆவி, ஆத்மா, சரீரம் சுத்திகரிக்கப்படும்படியாக யெகோவா மெகாதீசாக எங்களோடு வாசம் பண்ணி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்கப்பா. எங்களுக்கு சகலமுமாய் நீர் இருப்பதற்காக சர்வ வல்லமையுள்ள தேவன் எல்ஷடாவாக எங்கள் கூட வாசம் பண்ணி வழி நடத்துங்க. ஆமீன். நீர் எங்களோடு இருக்கும் பொழுது எங்களுக்கு ஒரு குறைவும் இல்லை என் ராஜா. நன்றி ஆண்டவரே, நன்றி தகப்பனே, உமக்கு மகிமை செலுத்தீரும். ஒவ்வொரு குடும்பத்தின் குறைவைகள் எல்லாவற்றையும் எடுத்து போட்டு நிறைவான ஆசீர்வாதத்தினால் நிரப்புவீராக. ஆமீனப்பா. குறை குற்றங்களை எல்லாம் இயேசுவின் ரத்தத்தினால கழுவி சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்துங்க. உமக்கு மகிமை செலுத்துகிறோம். எங்கள் தேசத்தை நீர் ஆசீர்வதித்தருளும், பாதுகாத்து கொண்டிருக்கிற கிருபைக்கு நன்றி. எல்லா நுகத்தடிகளை முறித்து தேவாதி தேவனாகி உம்மை நோக்கி பார்க்கத்தக்கதாக புத்தி தெளிவை கர்த்தர் எங்கள் ஒவ்வொரு ஜனத்துக்கும் அருள் செய்யுங்கப்பா.
தகப்பனே, மனம் இறங்குவீராக. உலக நாடுகளில் உம்முடைய சமாதானம் உண்டாகட்டும். இஸ்ரேல் பாலஸ்தீன்காக, ஈரான்காக ஜெபிக்கிறோம். உக்ரைன் ரஷ்யாக்காக தெய்வ சமூகத்தில் வரும் தகப்பனே, இந்த நாடுகளில் எல்லாம் ஆண்டவரே உம்முடைய சமாதானம் உண்டாக வேண்டும். இங்கே ஜீவிக்கிற பிள்ளைகளுக்கு ஒரு சமாதானத்தை கொடுங்கப்பா. தேவைகள் சந்திக்கப்பட அருள் செய்வீராக. அவங்க துக்கம் மிகுதியாயிருக்கு, ஆறுதல் படுத்தி தேற்றுவீராக தகப்பனே. உம்மை அறிகிற இந்த ஞானத்தை கொடுங்க. ஆமீன் தகப்பனே. ரட்சிப்பு உம்மால் மாத்திரமே உண்டு, அதை பெற்றுக்கொள்ள அனுகிரகம் புரிந்தருளும். உமக்கே மகிமை செலுத்துகிறோம். எங்கள் இந்திய தேசத்தை விசேஷமாய் தேவன் தொட்டு ஆசீர்வதித்து பாதுகாத்து கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா தீமைக்கும் நீங்களாய் ரட்சித்துக் கொள்ளுங்க. எல்லை எங்கும் ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த கரத்துக்கள் ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தகப்பனை மட்டும் காத்த உம்முடைய கிருபைக்காக நன்றி. வருகிற நாட்களிலும் நீர் வேலி அடைத்து பாதுகாப்பீராக. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எல்லா நோய் தொற்றுக்கும் எல்லா விதமான பஞ்சங்களுக்கும் யுத்தங்களுக்கும் முற்றிலும் நீங்களாக்கி ரட்சித்துக் கொள்ளுங்க. உம்முடைய கிருபை எங்கள் தேசத்தின் மீது அனுதினமும் இருக்க வேண்டும் ஜெபிக்கிறோம். ஆமீனப்பா. ஒவ்வொரு ஊழியக்காரர்கள், உம்முடைய ஊழியக்காரிகள், தீர்க்கதரிசிகள், வேதாசிரியர்கள் என்று தேவ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம். தெய்வாதி தேவன் அவர்களை ஆசீர்வதியும், பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய அக்கினியாய் எடுத்து பயன்படுத்துங்க தகப்பனே. செல்லுகிற இடமெல்லாம் உம்முடைய வார்த்தை, உம்முடைய நாமம் பிரஸ்தாபப்படுவதாக, கட்டுகள் அறுக்கப்படுவதாக தகப்பனே. ரட்சிப்பின் ஆவி ஊற்றப்படட்டும், விடுதலை அருள் செய்வீராக என் ராஜா. உமக்கே மகிமை செலுத்துகிறோம். கோடான கொடி ஸ்தோத்திரங்கள். ஏழை எளிய பிள்ளைகள், நோயினால் பாதிக்கப்பட்டிருக்கிற பிள்ளைகளை கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஐயா. ஜீவனுக்கு போராடி கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு தேவன் இறங்குவீராக. உடல் ஆரோக்கியத்தையும் பலத்தையும் கொடுங்க. ஜீவனை அருள் செய்யுங்க. உம்முடைய சாட்சியாய் மாற்றுங்க. ரட்சிப்பை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. ஆமீன். ஒவ்வொரு குழந்தைகள், சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகளை தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய மகத்துவத்தினால நிரப்புங்கப்பா. உம்முடைய பரிசுத்தாவியின் முத்திரையை அவர்கள் மீது போடுங்க. அதுவே உங்களுக்கு பாதுகாப்பு. நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய தரிசனங்கள், உம்முடைய வெளிப்பாடுகளை நாங்கள் ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க. ஆமீனப்பா. எப்பொழுதும் எச்சரிக்கையாய் விழித்திருக்கவும் உம்முடைய ரகசிய வருகைக்கு நாங்கள் எதிர்கொண்டு வரவும் கிருபை தருவீராக. உம்முடைய பிரதான தூதனுடைய எக்காள சத்தம், உம்முடைய ஆரவார சத்தம் எங்கள் செவியில கேட்கும்படியாக இப்பொழுதே ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. எங்களை சுத்திகரித்து பரிசுத்தப்படுத்தும். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எங்களை முற்றிலுமாக தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாளிலும் கூட ஆண்டவரே உம்முடைய ஆலயத்தில் அங்கே ஏறெடுக்கிற ஸ்தோத்திர பலிகள், துதிப்பாடல்கள், ஜெப விண்ணப்பங்கள், வேத வாசிப்பு, தேவ ஆவியானவர் எங்களோடு பேச விரும்புகிற கர்த்தருடைய வார்த்தைகள், திருவசனங்கள், காணிக்கை, திருவிருது, முடிவு ஜெபம் என்று கர்த்தர் நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்வீராக. சாட்சிகளை ஆசீர்வதிப்பீராக. நீங்க பொறுப்பெடுத்துக் கொள்ளும் வழி நடத்தும் ஆண்டவரே. முற்றிலுமாக தேவ சமூகத்தில் தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமீன். நம் பிதாவாகிய தேவனுக்கும் நம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் பரிசுத்த ஆவியான திரியேக தேவனுக்கு ஸ்தோத்திரமும் துதியும் கனமும் மகிமையும் வல்லமையும் ஞானமும் பலமும் சதா காலங்களிலும் உண்டாயிருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன்.